RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வை தான் காட்டுறாங்க. அதாவது இந்த promo லாம் பார்க்கும்போது என்னப்பா Paru காணாம போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, எல்லா வாரமுமே ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல கண்டிப்பா பாருவோட பேர் வரும். ஆனா வைல்ட் கார்டு என்ட்ரியா திவ்யா, Sandra, பிரஜின் இவங்க மூணு பேருமே வந்ததுக்கு அப்புறமா இந்த மூணு பேர் கூட கம்பேர் பண்ணும்போது Paru எவ்வளவோ பரவாயில்லப்பா அப்படிங்கிற அளவுக்கு தான் கேம் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா சாண்ட்ராவை பொறுத்தளவுல ரொம்பவே ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பிரஜினை பொறுத்தளவுல பொண்டாட்டிக்கு சொம்பு தூக்குறத தவிர வேற எதையுமே Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணல. சரி, என்னதான் இருந்தாலும் ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு யார் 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 யாரோட பேரை சொல்றாங்க அப்படிங்கறத டீடைலா பார்த்தலாம். அதாவது முதல்ல வர்ற கெமியை பொறுத்தளவுல சாண்ட்ராவோட பேரை சொல்றாங்க. ஆனா கெமி இந்த வாரம் செம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, கெமியை பொறுத்தளவுல இந்த வாரம் அழுது எவ்வளவு பெரிய டிராமாவை கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அழ கூட உனக்கு தெரியாதாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே பேசி சிரிச்சோம்ல, அந்த அளவுல கெமி சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து சாண்ட்ராவோட பேரை ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு சொல்றாங்க. அடுத்ததா வர்ற பார்வை பொறுத்தவரை ரம்யா தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா என்ன பொறுத்தவரை இந்த வாரம் தான் ரம்யா டாஸ்க் விளையாண்ட மாதிரியே இருந்துச்சு. ஏதோ ஒண்ணு அவங்களால முடிஞ்ச அளவு பண்ணாங்க. இத்தனை வாரமா ரம்யாவோட பேரை சொல்றாம இந்த வாரம் தான் ஏதோ ஒண்ணு பண்ணாங்க. இந்த நேரம் ரம்யாவோட பேரை சொல்றீங்களேமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்ததா வர்ற சபரியா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே சாண்ட்ராவோட பேரை சொல்றாங்க. இதுல சபரிநாதன்லாம் சொல்றதை பார்க்கும்போது எப்பா உன்னை பொறுத்தளவுல உனக்கு தான்ப்பா எல்லா வாரமும் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டே கொடுக்கணும். உன்னை பொறுத்தளவுல நீ என்ன நடிப்பை போட்டுக்கிட்டு இருக்க, நல்ல மாதிரி நடிக்கிற, கேடுகட்ட வேலைகளை பண்ணிட்டு அதுக்காக வருத்தப்படுற மாதிரி ரெண்டு நாள் சோகமா இருக்கிற, அதுக்கு அடுத்த நாள் திரும்பவும் உன்னோட வேலைகளை காட்டுற. இப்படி உன்னை பொறுத்தளவுல உலக மகா நடிகன், அதாவது இந்த சீசனோட நடிப்பு அரக்கன் அப்படின்னா அது உனக்கு தான் கொடுத்தாகணும் அந்த பட்டத்தை. அந்த அளவு நடிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த வகையில நீ வந்து Sandra ஒஸ்ட் பெர்ஃபார்மர் சொல்றியா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆமாங்க, சபரி எல்லாம் என்னங்க பண்ணிட்டாரு? Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு குரூப்பிசத்தை சேர்த்துக்கிட்டு மத்தவங்களை கேலி கிண்டல் பண்றதை தவிர சபரிநாதன் Bigg Boss வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ண மாதிரி நமக்கு தெரியல. அடுத்ததா விக்ரம் வராரு. விக்ரம பொறுத்தவரை இந்த Bigg Boss சீசனோட பெஸ்ட் என்டர்டைனர் அப்படிங்கிற மாதிரி தன்னைத்தானே நினைச்சிட்டு இருக்காரு. அதாவது ரெண்டு பேருக்கு இடையில மாமா வேலை பார்க்கறது செம என்டர்டைனா மக்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மத்தவங்களை இழிவுபடுத்துறது, மார்க் பண்றது, ட்ரிகர் பண்றது இதெல்லாமே என்டர்டைன்ல வரும் அப்படிங்கிறது தான் விக்ரமோட எண்ணமா இருக்குது. ஆமாங்க, அவரை பொறுத்தவரை வியானா, எஃப்ஜே இவங்க ரெண்டு பேருக்குமே மாமா வேலை பார்த்தாரு. அது மட்டும் இல்லாம யார்கிட்ட பேசினாலுமே நக்கலா கேலி கிண்டல் பண்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. அதுக்கு பேர் காமெடி அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்லிக்கிறாரு. இந்த வன்ம குடன் விக்ரம் வந்து இந்த இடத்துலயும் வன்மத்தை தான் கொட்டுறாரு. அதாவது ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய டேலண்ட் உங்ககிட்ட இருக்குது, இருந்தாலும் நீங்க வெளியே தெரியல அப்படிங்கிற மாதிரி வஞ்ச புகழ்ச்சியில பேசுறாரு. சூப்பர் விக்ரம், நீங்க வேற லெவல் விக்ரம். உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு வேலை செய்ய சொல்லும் போது அவ்வளவு காண்டாகுது இல்ல. உண்மையாவேங்க, நடந்து முடிஞ்ச சோறு சோப்பு மாப்பு அப்படிங்கிற டாஸ்கை பொறுத்தவரை கிளீனிங் டீம் தான் எந்த வேலையுமே செய்யாம அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட என்டர்டைன்மெண்ட் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் டீமை பொறுத்தவரை ஃபுல் நேரம் வேலை இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது நீங்க என்டர்டைன் பண்ணல என்டர்டைன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப விக்ரம் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் கிச்சன் டீமை பொறுத்தவரை விக்ரமுக்கு வேலை கொடுத்த உடனே விக்ரமோட உண்மையான முகம் வெளியே வந்துச்சு. ஆமாங்க, நான்லாம் கிளீன் பண்ண முடியாது, நான் டாஸ்க்ல இருந்தே வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார்ல. இதே விக்ரம கிச்சன் டீம்ல போட்டிருந்தா எந்த ஆணியும் கிழிச்சிருக்க மாட்டாரு. ஆனா விக்ரம பொறுத்தவரை தான் தான் சிறந்த என்டர்டைனர் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. உண்மையாவே Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை விக்ரம் பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? அவரை பொறுத்தளவுல ரெண்டு காமெடி பண்றேன் அப்படிங்கிற பேர்ல பண்றாரு, இல்லைன்னு சொல்ல, அதுலயும் அவங்களுக்கு பிடிக்காதவங்க மேல வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்காரு. அது எப்படி காமெடி ஆகும் அப்படிங்கிறது எனக்கு புரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்ததா வர்ற திவ்யா வந்து கனியோட பேரை சொல்றாங்க. அதாவது கனியக்காவை பொறுத்தவரை இந்த வாரம் செம கேம் ஆடினாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க தான் கிச்சன் டீமை தூண்டி விடுறாங்க. அதாவது நமக்கு சரியான பாயிண்ட் கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு ரவை கஞ்சி மட்டும் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதே நேரத்துல கடைசி நாள்ல பார்த்தோம் அப்படின்னா கெஸ்ட்டுக்கு சமைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சிக்கன் சமைக்கிறாங்க. அதுக்கப்புறமா வாண்டடா ஒரு சண்டையை போட்டுட்டு டீம்ல இருந்து வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை கிரியேட் பண்றாங்க. திரும்பவும் உள்ள வர்றாங்க. உள்ள வந்து சாப்பாடுல என்னால விளையாட முடியாது, எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. இதுல இருந்தே கனியோட கேம் பிளே என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கனியை பொறுத்தவரை செம டிராமா நேத்தைக்கான எபிசோட்ல பிளே பண்ணாங்க அப்படிங்கறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அதாவது கனியை பொறுத்தவரை தன்னோட அன்பு கேங்க தக்க வைக்கணும் அப்படிங்கறதுக்காக செம டிராமா போட்டாங்க. இதை தான் இந்த இடத்துல திவ்யா வந்து காரணமா சொல்லி கனி தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா வர்ற எஃப்ஜே Sandra இந்த ரெண்டு பேருமே திவ்யா தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எஃப்ஜே சொல்லலாம், Sandra எதுக்காக திவ்யாவோட பேரை சொல்றாங்க அப்படிங்கிறது புரியலங்க. அதாவது சாண்ட்ராவை பொறுத்தவரை சரியான விஷப்பாட்டில் அப்படின்னே சொல்லலாம். அவங்க சொல்றது எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு நல்லவங்க. அதே நேரத்துல அவங்க பண்ற தவறுகளை சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்கள பொறுத்தளவுல அவங்க எல்லாம் கெட்டவங்கப்பா, அவங்க என்னப்பா கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி திட்ட தொடங்கிடுவாங்க. உண்மையாவே பிரஜினை பொறுத்தளவுல எதுக்காக சாண்ட்ராவுக்கு சொம்பு தூக்குறாரு அப்படிங்கிறது எபிசோட் பார்த்ததுக்கு அப்புறமாக தாங்க தெரியுது. ஆமாங்க, நேஷனல் மீடியால உட்கார்ந்துகிட்டு எல்லாரையும் இந்த வாங்கு வாங்குறாங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள பிரஜினோட நிலைமையை நினைச்சு பார்க்கும்போது பரிதாபமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடைசியா வர்ற பிரஜினை பொறுத்தளவுல ஒஸ்ட் பெர்ஃபார்மரா திவ்யா Sandra இந்த ரெண்டு பேர் பேரையும் தான் சொல்றாங்க. அதாவது நடந்து முடிஞ்ச டாஸ்க்கை பொறுத்தளவுல நாங்க இப்படி தாண்டா நடந்துக்குவோம், உங்களால என்ன முடியுமோ பண்ணிக்கங்கடா அப்படிங்கிற மாதிரி வீம்புக்காக இவங்க ரெண்டு பேரும் நடந்துகிட்ட மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற காரணங்களை சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா சொல்றாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஒஸ்ட் பெர்ஃபார்மரா Sandra திவ்யா இந்த ரெண்டு பேருமே தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இது உண்மையாவே நியாயமான கருத்து அப்படிங்கறத என்னோட கருத்தும். ஆமாங்க, எப்படிங்க வந்த முதல் நாள்லயே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே கேவலமானவங்க, எல்லாரையும் நாங்க சரி பண்ண போறோம், குரூப்பிசத்தை உடைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு உள்ள வந்தவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள கேவலமான குரூப்பிசத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா திவ்யாவை பொறுத்தவரை முதல் வாரம் தன்னோட கேப்டன்சியை குறை சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வரைக்கும் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள கேப்டன் அப்படின்னாலே கத்த தான் செய்யணும், என்ன மட்டும் நீங்க குறை சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி மத்தவங்க மேல பிளேமிங் போட்டு தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. Sandra வை சொல்லவே வேண்டாம். Sandra வை பொறுத்தவரை தனக்காக ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு ஒரு கேவலமான கேம் தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வீக்கெண்ட்ல வர்ற விஜய் சேதுபதிக்கு Sandra வோட கேவலமான கேம் பிளே தெரிய மாட்டேங்குது. இதுவரை எந்த கேள்வியுமே கேட்கல. ஆனா இந்த வாரம் கேள்வி கேட்காம இருக்க முடியாது. எதுக்காக அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற பதினோரு போட்டியாளர்களுமே கிச்சன் டீம்ல இருந்த அஞ்சு போட்டியாளர்களையும் கழுவி ஊத்திருக்காங்க. கண்டிப்பா இதை பத்தி இந்த வாரம் வீக்கெண்ட்ல VijaySethupathi கேள்வி கேட்பாரு. Sandra வை பத்தி என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சோறு சொப்பு மாப்பு இந்த டாஸ்க்ல ரொம்பவே ஒஸ்டா நடந்துகிட்ட போட்டியாளர் யாரு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.